வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஓரெழுத்து ஒரு மொழிகள். ஓரெழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் 42 எழுத்துக்கள் இருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போறோம். ஓரெழுத்து ஒரு மொழிகள் அப்படின்னா, ஓர் எழுத்து மட்டும் தனித்து வந்து பொருள் தருவது ஓரெழுத்து ஒரு மொழி எனப்படும். ஒரே ஒரு எழுத்து வந்து அது தனித்து வந்து பொருள் தந்துச்சுன்னா அந்த எழுத்து வந்து ஓரெழுத்து ஒரு மொழி எனப்படும். நன்னூல் என்னும் இலக்கண நூலின் ஆசிரியர் பவணந்தி முனிவர். அதாவது நன்னூல் வந்து ஒரு இலக்கண நூல். அந்த இலக்கண நூலின் ஆசிரியர் வந்து பவணந்தி முனிவர். அவர் தான் இந்த ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42 வந்து இந்த நன்னூல்ல குறிப்பிட்டிருப்பாரு. அதுல 40 எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்களா இருக்கும், 2 எழுத்துக்கள் மட்டும் குறில் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் அவர் குறிப்பிட்டதுல உயிரெழுத்துக்கள் மொத்தம் 6 எழுத்துக்கள். அதுல ஆ, ஆனா பசு, ஈ, ஈனா கொடு, ஊனா இறைச்சி, ஏனா அம்பு, ஐனா தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. கா வரிசையில் 4 எழுத்து. கானா சோலை, கூனா பூமி, கைனா ஒழுக்கம், கோனா அரசன். அப்படி கா வரிசையில் 4 எழுத்து. சா வரிசையில் 4 எழுத்து. சானா இறந்து போ, சீனா இகழ்ச்சி, சேனா உயர்வு, சோனா மதில். அடுத்து தா வரிசையில் ஒரு 5 எழுத்துக்கள். தா கொடு, தீ நெருப்பு, தூணா தூய்மை, தேனா கடவுள், தைனா தைத்தல். நா வரிசையில் ஒரு 5 எழுத்துக்கள். நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ நோனா வறுமை. பா வரிசையில் 5 எழுத்துக்கள். பானா பாடல், பூனா மலர், பேனா மேகம், பைனா இளமை, போனா செல் அப்படின்றது. அடுத்து மா வரிசையில் ஒரு 6 எழுத்துக்கள். மானா மாமரம், மீனா வான், மூனா மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோனா மோத்தல். யா வரிசையில ஒரு எழுத்து மட்டும். அந்த ஒரு எழுத்து என்னன்னா யா. அது வந்து யானா அகலம். வா வரிசையில 4 எழுத்துக்கள். வானா அழைத்தல், வீணா மலர், வைனா புல், வவ்வுனா கவர். அடுத்து நா வரிசையில 2 எழுத்துக்கள். அந்த நா வரிசையில 2 எழுத்துக்குமே குறில் எழுத்துக்கள் தான். நோனா நோய், தூணா உன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.